அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புதிய செய்தி என்ன அப்படின்னா, அதாவது காதணிகள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். காதணிகளுக்கு வந்து பெயர்கள் வந்து நிறைய பெயர்கள் உண்டு. நமக்கு தெரிஞ்ச பெயர் பார்த்தீங்கன்னா, ஒன்று கம்மல்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஜிமிக்கின்னு சொல்லுவோம், இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஸ்டெட்டுன்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் எவ்வளோ பெயர்கள் இருக்குது பாருங்கள். அதாவது அட்டிகை, இட்டட்டிகை, ஓலை, மாணிக்க ஓலை, கடுப்பிணை, கடுக்கன், கண்ணப்பூ, குண்டலம், குணுக்கு, குதம்பை, குறடு, குடை, குவளை, கொப்பு, சன்னவ தஞ்சம், சின்னப்பூ, செவிப்பூ, தடுப்பு, கொப்பு, சன்னாவ தஞ்சம், சின்ன பொன்தோடு, பொன்தோடு, மணித்தோடு, நவசரி, நவகண்டிகை, நாகப்படம், பஞ்சசரி, பாம்படம், பாம்பினி, புகுடி, மகிரி, மஞ்சிகை மடல், மாத்திரை, முடிச்சு, முருகு, மேலீடு, வல்லிகை, வாலி ஆகிய பெயர்கள் அப்படியே நீண்டுக்கிட்டே போகுதுங்க. இவ்வளவு பெயர்கள் வந்து அந்த இருக்குது. அதாவது கம்மல்னா நம்ம இங்கே போடுற இந்த கம்மலுக்கு மட்டும் இல்லை, இங்கே சைடில் போடுற எல்லா கம்மலுக்கும் சேர்த்து அவ்வளோ வகையான பெயர்கள் வந்து அன்னைக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் வந்து நம்ம வந்து சில பெயர்களை வந்து இதில் நம்ம கட்டாயமாக கேட்கலாம். அவங்க வந்து இந்த பெயர்களில் பாதி பெயர்கள் வந்து நிச்சயமாக சொல்லுவாங்க. அதுவும் இங்கே திருநெல்வேலி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டிங்க வந்து அழகாக வந்து அந்த காது அழகாக தொங்கு காது இருக்கும். அந்த காதில் வந்து அழகாக வந்து பம்படம் போட்டிருப்பாங்க. அதுக்கு சைடில் நிறைய கம்மல் போட்டிருப்பாங்க, குட்டி குட்டி குட்டியாக. அதுக்கு ஒவ்வொரு பேர் கேட்டிங்கன்னா அழகாக அந்த பாட்டிங்க சொல்லுவாங்க. ஆக அதான் சொல்கிறேனே, எல்லாமே நம்ம மறந்து போயிட்டோம். அது நமக்கு பயன்பாட்டிலே இல்லாமல் போயிடுச்சு. இப்படி நம்ம மறந்தோம் அப்படின்னா நமக்கு அப்புறம் வரக்கூடிய ஜென்ரேஷன் எப்படிங்க ஞாபகம் வச்சிட்ருப்பாங்க? ஞாபகப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. நன்றி, வணக்கம்.